இதில் அக்கௌண்ட்டில் போடுறத பற்றி ஒன்றும் இல்லைம்மா. அக்கௌண்ட்டில் போடும்போது என்ன சிரமங்கன்னா, போன முறை நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு நாங்கள் வழங்குகிற போதே இது குற்றச்சாட்டு வந்தது. ஆயிரம் ரூபாய் கொடுத்த உடனே வங்கிகள் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது கடன் இருந்தாங்கன்னா அதை பிடித்தம் பண்ணிக்கிறாங்க. ஆக யாருக்கு நம்ம நிவாரணம் உடனடி நிவாரணம் போய் கொடுக்கணுமோ அவங்களுக்கு இப்போ நீங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னா சென்னை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க பல இடத்துல கடன் வாங்கியிருக்கலாம். இப்போ உடனடியாக நம்ம இது வங்கியில் கொடுத்தா அவங்க அதை பிடித்தம் பண்ணிக்கலாம். போன வட்டம் நம்ம வார்னிங் பண்ணி கூட சில இடங்கள்ல அது பிடித்தாங்க அந்த வங்கிகள், நம்ம வார்னிங் கொடுத்ததுக்கப்புறம். அது மூலம் இப்போ இப்போ வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க எல்லாருமே. அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த பணிகளில் வந்து இந்த ரூ இந்த ரூபா அவன் கையில் போய் சேர்றதுக்கு முன்னால் பேங்க் மூலமாக போனால், டிஜிட்டலாக போனால் அவங்க அவங்க பிடிச்சம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஏற்கனவே வரக்கூடியவங்களுக்கு அந்த பணம் போய் சேராதுன்ற காரணத்தால் தான் நேரடியாக.
அதுல என்ன அரசியல் பண்ணலாம், அதுல என்ன பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன அதுல இன்னும் என்ன வந்து பெஸ்டா நம்ம அடிக்க முடியும்? மோடிஜி ஆட்சி மாதிரி இவங்க என்ன பட்டனை தட்டினோன்னு டிஜிட்டலைஸ் ஆக்கி எல்லாருக்கும் பைசா கொண்டு வந்து போட்டுடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்க கொடுத்த வாக்குறுதியில என்ன அந்த மாதிரி பண்ணாங்க? ஆயிரம் ரூபாய் உட்பட அதுலயும் வந்து பிரச்சனை பண்ணி தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா நடக்கிறது எதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா இந்த ஆறாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறதே ஒரு அசிங்கம், ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். என்ன நீங்க ஆயிரம் ரூபாவும் கொடுக்க வேண்டாம், இவ்வளோ பேரிடர் காலத்துல நீங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் இப்படி கொடுக்கவும் வேண்டாம். என்ன இந்த தொகையெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கல, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சரி பண்ணுங்க, ஏரிகளை ஒழுங்கா தூர்வாரி இருக்கணும், என்ன சாக்கடை கழிவு நீரை நீங்க வந்து ஒழு நல்லபடியா வந்து சரி செஞ்சிருக்கணும். அப்புறம் எதுக்குங்க ஸ்டாம் வாட்டர் ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணீங்க? நீங்க மழைநீர் வடிகால் ப்ராஜெக்ட் எல்லாம் எதுக்குங்க பண்ணீங்க? அதெல்லாம் பண்ணிட்டும் இப்படி சரியில்லை, இவ்வளோ மொத்தத்துக்கும் சரியில்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? இத்தனைக்கும் மழை வந்து கம்மியா தான் பெஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் அப்படி ஆச்சு? நீங்க செம்பரம்பாக்கம் ஏரியும் அந்த அளவுக்கு திறந்து விடல, அப்புறம் ஏன் வந்தது? போன வாட்டியாவது அம்மையார் அவர்களை குறை சொன்ன சொன்னீங்க ஒரு முழ நீளத்துக்கு, என்ன அப்ப இந்த வாட்டி நீங்க செம்பரம்பாக்கம் ஏரியும் அப்படி திறந்து விடலைன்னா அப்புறம் ஏன் இந்த அளவுக்கு வந்தது? அதுல என்ன அரசியல் பண்ணலாம், அதுல என்ன பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன அதுல இன்னும் என்ன வந்து பெஸ்டா நம்ம அடிக்க முடியும்? மோடிஜி ஆட்சி மாதிரி இவங்க என்ன பட்டனை தட்டினோன்னு டிஜிட்டலைஸ் ஆக்கி எல்லாருக்கும் பைசா கொண்டு வந்து போட்டுடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்க கொடுத்த வாக்குறுதியில என்ன அந்த மாதிரி பண்ணாங்க? ஆயிரம் ரூபாய் உட்பட அதுலயும் வந்து பிரச்சனை பண்ணி தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா நடக்கிறது எதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா இந்த ஆறாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறதே ஒரு அசிங்கம், ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். என்ன நீங்க ஆயிரம் ரூபாவும் கொடுக்க வேண்டாம், இவ்வளோ அஹ், பேரிடர் காலத்துல நீங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் இப்படி கொடுக்கவும் வேண்டாம். என்ன, இந்த தொகையெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கல. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சரி பண்ணுங்க, ஏரிகளை ஒழுங்கா தூர்வாரி இருக்கணும், என்ன சாக்கடை கழிவு நீரை நீங்க வந்து ஒழு நல்லபடியா வந்து சரி செஞ்சிருக்கணும். அப்புறம் எதுக்குங்க ஸ்டாம் வாட்டர் ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணீங்க நீங்க? மழைநீர் வடிகால் ப்ராஜெக்ட் எல்லாம் எதுக்குங்க பண்ணீங்க? அதெல்லாம் பண்ணிட்டும் இப்படி சரியில்லை, இவ்வளோ மொத்தத்துக்கும் சரியில்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? இத்தனைக்கும் மழை வந்து கம்மியா தான் பெஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் அப்படி ஆச்சு? நீங்க செம்பரம்பாக்கம் ஏரியும் அந்த அளவுக்கு திறந்து விடல, அப்புறம் ஏன் வந்தது? போன வாட்டியாவது அம்மையார் அவர்களை குறை சொன்ன சொன்னீங்க ஒரு முழ நீளத்துக்கு, என்ன அப்ப இந்த வாட்டி நீங்க செம்பரம்பாக்கம் ஏரியும் அப்படி திறந்து விடலைன்னா அப்புறம் ஏன் இந்த அளவுக்கு வந்தது?